புலம்பல் 3:25 நாம பார்க்க போகிறோம். மூணாவது புலம்பல் 3:25 படிங்க.
தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும்
தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும்
தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும்
தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர்.
கர்த்தர் நல்லவர்.
அப்போ ரெண்டு விஷயத்தை நாம் செய்யும் போது கர்த்தர் நமக்கு நல்லவர் என்பதை ருசிக்க முடியும். ஒண்ணு, தமக்கு காத்திருக்கிறவர்கள், ரெண்டாவது தம்மை தேடுகிறவர்கள். ரெண்டு விஷயத்தை நாம் அதிகமா செய்ய செய்ய கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்க்கலாம். அல்லேலூயா. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர்.
கர்த்தர் நல்லவர்.
அப்போ ரெண்டு விஷயம் நாம செய்து கொண்டே இருக்கணும். என்ன செய்யணும்? அவரை தேடணும், அவருக்கு காத்திருக்கணும். இப்ப அவருக்கு காத்திருந்த அத்தனை பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பல நன்மைகளை ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக நீங்களே சுயமா தேவனுடைய சமூகத்துல நேரம் எடுத்து காத்திருக்கும் போது அந்த காத்திருக்குதலின் முடிவு பலன் எப்படி இருக்கும்? அவர் நல்லவராய் வெளிப்படுவார்.
ஆமென்.
நீங்க காத்திருக்கிற பழக்கம் உள்ளவங்களா? நீங்களே நேரம் எடுத்து ஒரு 10 நாள் 5 நாள் உபவாசம் போட்டு தனித்து காத்திருந்த பழக்கம் எத்தனை பேருக்கு உண்டு? நான் ஒரு 5 நாள் என் வாழ்க்கையில இந்த வருஷத்துல நான் தனிப்பட்ட முறையில ஒரு 10 நாள் ஒரு 5 நாள் நான் என்னுடைய ஆண்டவரை நோக்கி என் குடும்பத்துக்காக, என் சொந்த வாழ்க்கைக்காக, என் சபைக்காக, என் தேவனுடைய மனிதனுக்காக நான் ஒரு 5 நாள் உபவாசம் போட்டு காத்திருந்து ஜெபித்தேன். கர்த்தர் எனக்கு நல்லவராய் பதிலளித்தார் அப்படிங்கிறவங்க இதுல கை தூக்குங்க. ரொம்ப பரிதாபமான வாழ்க்கை. நீங்க கர்த்தர் நல்லவர் என்பதையே ருசித்து பார்க்க முடியாது. ருசித்து பார்க்கலைன்னாக்கா நீங்க எப்படி மத்தவனுக்கு இயேசுவை பத்தி சொல்லி ஆத்தும ஆதாயம் பண்ணுவ? நீ கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கலன்னா எப்படி கர்த்தருக்கு கொடுப்ப? எப்படி கர்த்தரை இன்னும் தேடுவ? எப்படி இன்னும் சபையை நெருங்கி நாடி ஆண்டவருடைய சன்னிதானத்தை நீ நித்தமும் தேடுவ? உனக்கு ஆண்டவர் எப்படி நன்மை செய்வாரு? உனக்கு இருக்கிறதெல்லாம் ஓட்டையும் தரித்திரமா தான் போகும். நீ கையிட்டு செய்யற எல்லாமே சாபம் தான் கட்டளையிடுவேன்னு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார்.
நீ நிறைய அறுத்து கொண்டு வருவாய், கொஞ்சமாய் வீட்டு கொண்டு சேர்ப்பான்னு தான் ஆண்டவர் வசனம் சொல்லுது. நீ அறுத்து கொண்டு வருவாய், பொத்தலான பையில போடுற மாதிரி நான் உன்னை சபிப்பேன், சாபமாக்குவேன்னு சொல்லியிருக்கிறார். நீ போகையிலையும் சபிக்கப்பட்டிருப்பா, வருகையிலையும் சபிக்கப்பட்டிருப்பான்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு கர்த்தரை சொன்னீங்க குறை சொல்ல முடியாது. அதான் ஆண்டவர் சொல்றார், கர்த்தர் நல்லவர் என்பதை எப்படி நீ ருசித்து பார்க்க முடியும்? ஒண்ணு, அவருக்கு காத்திருக்கணும். ரெண்டாவது, அவரை நம்பணும், தேடணும். நீ அவரை தேடுற ஆத்மாவா இருக்கணும். எவ்வளவு உங்களுக்கு சொல்லி பார்க்கிறேன், முயற்சி பண்ணி பார்க்கிறேன், நீங்க எந்த வகையிலும் நான் சொல்லி கொடுக்கறதை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. சபை கூடி வருதலை விட்டுவிடக் கூடாதுன்னா அது கைக்கொள்ள தயாரா இல்லை. நீ ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவனா வாழ்ந்து மரித்து விடாதே என்று சொன்னா நீங்க அதை கேட்க தயாரா இல்லை. இப்ப சற்குணா இருக்குது. சற்குணா இருக்கிறதுனால தான் நான் இப்ப கண்டுபிடிச்சதுதான். சற்குணா இருக்கிறதுனால தான் இந்த செல்வியும் சரி அவங்க பொண்ணும் சரி, செல்வி ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்திருக்கா. அவ பொண்ணு ஒண்ணு சின்னவ இருக்கா, அந்த ஒருத்தர் இருக்கான் பாரு, இவன் ஒண்ணு, அந்த ஒருத்தர் இருக்காரு பாரு அவரு, இவங்க எல்லாம் கர்த்தரை பின்பற்றுவதே சற்குணாவோட பயன் தான். நான் இப்ப இந்த வாரத்துல எல்லாரையும் பார்த்துட்டேன், எதுக்குமே இந்த பக்கம் எட்டி கூட பார்க்கல. ஆனா சற்குணா இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு கூட்டத்துக்காக சேர்த்தையும் மழையும் தண்ணியும் பார்க்காம தள்ளிட்டு வரும். இப்ப தெரிஞ்சு போச்சா கர்த்தர் நல்லவருங்கிறத நீ தனிப்பட்ட வாழ்க்கையில ருசிக்கிறேன்னு, நீ கர்த்தரை உண்மையிலேயே தேடுறேன்னு உங்க ரெண்டு பேரையும் திருத்த முடியாது. இதான் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, ஜவு மிட்டாய் மாதிரி இழுக்கிற வேலையெல்லாம் இனிமே கிடையாதுன்னு. ஆனா உண்மை, நீங்க கர்த்தர் நல்லவருங்கிறத ருசிச்சு பார்க்கணும்னா ரெண்டு விஷயம் இருக்கணும். ஒண்ணு, கர்த்தருக்காக காத்திருக்கணும். எந்த ஒரு நல்லது, எந்த ஒரு காரியத்தை செய்யணும்னாலும் சரி, எங்க போகணும்னாலும் சரி, உன் விவசாயம் பண்ணணும்னாலும் சரி, உன் வேலையில முன்னேற்றம் வரணும்னாலும் சரி, உனக்கு அதிகாரிகள் கண்கள்ல தயவு கிடைக்கணும்னாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில பொருளாதாரத்துல உயர்வு வரணும்னாலும் சரி, வந்த வியாதி உன்னை விட்டு போகணும்னாலும் சரி, உனக்கு எந்த நன்மை நடக்கணும்னாலும் முதல்ல காத்திருக்கிற பழக்கம் வேணும். நம்ம ரேகாலாம் ஆரம்ப காலங்கள்ல நாங்க உபவாசம் தொடங்குறதுக்கு முன்னாலே தொடங்குவா. இப்ப எல்லாத்தையும் சேர்த்துட்டு விக்கிரக ஆராதனை பண்ணிக்கிட்டு இருக்கா. இல்லைன்னு சொல்லு. விக்கிரக ஆராதனை ஏன்னா தாயுடைய வழியை முன் மறக்க முடியல, தாயும் தகப்பனும் போடுற கட்டளையை தீர்க்க முடியல, அங்க அதையும் செஞ்சுதான் ஆகணும்.
அதே மாதிரி இந்த இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் அப்படித்தான். ரெண்டாம் கட்டி தான். நீ கர்த்தர் நல்லவருங்கிறத ருசித்து பார்க்கணும்னா அவருக்கு தான் காத்திருக்கணும். நீ என்ன செய்யணும்னாலும் அவர் பாதத்துல காத்திருந்து செய்யணும். அவர் சொன்னா செய்யணும். அவர் அதுல உனக்கு ஒரு கிளியரன்ஸ் கொடுக்குறாராங்கிறது தெரியிற வரைக்கும் அதுலயே உட்காந்துருக்கணும். இந்த கார் வாங்கணும்னு நான் எவ்வளவு முயற்சி பண்ணேன், ஆனா ஆண்டவர் எனக்கு இது வரைக்கும் அனுமதிக்கல, கொடுக்கவும் இல்லை. நான் காத்து தான் இருக்கேன். டெய்லி காத்து தான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சுகத்துக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒரு சின்ன தேவைக்காக நாங்க காத்து தான் இருக்கோம், உட்காந்து காத்து உட்கார்ந்து இருக்கோம். அவர் கொடுக்கறப்ப கிடைக்கட்டும், அவர் கொடுக்கறப்ப வாங்கிக்கலாம்னு தான் உட்கார்ந்து இருக்கோம். நீங்க இருப்பீங்களா? ஒருத்தர் சொன்னாரு, கர்த்தர் வழியை திறந்தா பாப்பேன், இல்லைன்னா நானே திறந்துக்கிட்டு போயிடுவேன். அந்த மாதிரி தானே நீ வேற வாழ்க்கை வாழ்ந்து இருக்க. அப்புறம் எப்படி கர்த்தர் உனக்கு நல்லவரா இருந்து அதை நீ ருசிக்க முடியும்? இரண்டாவது அவரை தேடுதல். நீ தேடுறியா? அதிகாலையில தேடுறியா? உன் சரீர கஷ்டத்தை பார்க்கறியா? அதிகாலையில எத்தனை மணிக்கு தேடுற? 3 மணிக்கு தேடுறியா? அல்ல 5 மணிக்கு தேடுறியா? 4 மணிக்கு தேடுறியா? எஞ்சி உட்காந்து 1 மணி நேரம் நல்ல முகத்தை கழுவி நல்ல பவர்ஃபுல்லா தேவனுடைய சமூகத்தில் அவரை தேடி அவரை பாடி அவரை புகழ்ந்து அவரை துதிக்கிறியா? அவருடைய வேதத்தை படிக்கிறியா? காலையிலேயே அவரை தேடுறியா? சபையில அவரை தேடுறியா? உபவாச ஜெபத்துல சனிக்கிழமை வந்து அவரை தேடுறியா? வைராக்கியம் வேணும்யா. வாழ்க்கையில அவர் நல்லவருங்கிறத ருசிக்கணுங்கிற வைராக்கியம் வேணும். நம்மளா வந்து வந்து எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்க மாட்டாரு. நம்ம யாருன்னு அவருக்கு நல்லா தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கு கர்த்தர் நல்லவர். அப்பதான் ருசிக்க முடியும் அவர் நல்லவருங்கிறது. நீ தேடணும், காத்திருக்கணும். கர்த்தர் சொல்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தது நாகூம் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எத்தனை பாயிண்ட் இது? 5. நாகூம் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 1:7. கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர்,
இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை,
இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார்.
தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார்.
அல்லேலூயா. அவரை நம்பும் போது நாம் அவர் நல்லவருங்கிறத ருசிக்க முடியும். கர்த்தர் நல்லவர், அவர் அரணான கோட்டை. அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் அரணான கோட்டை. அல்லேலூயா. இக்கட்டு நாள்ல தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். உன் வாழ்க்கையில கர்த்தரை ருசிக்கணும்னா என்ன பண்ண தெரியுமா? அவரை தவிர வேற எதையும் நம்பக்கூடாது.
பொண்டாட்டியை நம்புறியா? பொண்டாட்டி சம்பளத்தை நம்புறியா? சொத்து சுகத்தை நம்புறியா? சொந்த பந்தம் சப்பக்கட்டு கட்டுவான்னு நம்புறியா? எனக்கு அது வரும் இது வரும் நம்பிக்கிட்டு இருக்கியா? என் தேவாதி தேவனை மட்டுமே நான் நம்புறேன். யோபு சொன்ன மாதிரி அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேலதான் நம்பிக்கை. அல்லேலூயா. அவர் மேலதான் நம்பிக்கை. நான் அவரை தான் நம்புவேன். எந்த ஒரு விஷயத்திலையும் அவரை தான் நம்புவேன். அவன் கடன் கொடுப்பான்னு நம்ப மாட்டேன். இவன் அதை செஞ்சு கொடுப்பான்னு நம்ப மாட்டேன். நானும் இந்த சர்ச்சுக்கு பெயிண்ட் அடிக்கிற விஷயத்திலையும் கர்த்தருக்காக காத்திருக்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் நான் தேவனை தான் காத்திருக்கேன், அவரை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் எப்ப எதை செய்யணும்னு நினைக்கிறாரோ அப்ப அதை செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. சிலருக்கு எண்ணம், பாஸ்டர் யூடியூப் போடுறதுனால காசு வரும். நிறைய சொல்லிவிட்டேன். சிலர் நம்மளை கூப்பிடுறவங்க, சிலர் நம்மளை அன்பு பாராட்டுறவங்க கூட இப்போ நம்மளை கூப்பிடுறது இல்லை. என்னன்னு கேட்டா, பாஸ்டர் யூடியூப்ல எல்லாம் வரீங்க, உங்களை எப்படி நாங்கள் கூப்பிடுறோம்? நாங்கள் யூடியூப்ல எல்லாம் வந்தா? அல்லேலூயா. எங்க நம்பிக்கையெல்லாம் கர்த்தர், அவர் கொடுத்தாதான் எங்களுக்கு. அல்லேலூயா. அவருக்காக தான் நாங்கள் காத்திருப்போம். ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சே, எனக்கு 20,000 ரூபாய் கடன் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குங்கிறதுனால சரக்குன்னு உள்ள போட மாட்டேன். கொடுத்த கடனை நான் திரும்ப கொடுக்கணும்ல. அல்லேலூயா. ஸ்டேட் பேங்க்ல இருந்து எனக்கு ஒரு கடிதம் வந்தது. 2 தடவை 3 தடவை போன் பண்ணி பார்த்தா அப்புறம் கடிதமே 2 தடவை அனுப்புனான். நீங்கள் இதுவரைக்கும் 40 லட்சம் ரூபாய்க்கு மேல் ஸ்டேட் பேங்கில் பங்கு பரிவர்த்தனை செய்திருக்கிறீர்கள். எப்படி உள்ள போடுறதை எடுக்கிறதுமா? ஆனபடினால் உங்களுக்கு நாங்கள் வட்டி நிபந்தனை இல்லாத கடன் தருவோம். உடனே வாருங்கள், உடனே வாருங்கள். அல்லேலூயா. போடா, நீ ஏசப்பா கொடுக்குற மாதிரி நீ கொடுக்க முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. போடா, உன் கடனை தூக்கி நீயே வச்சு. எனக்கு கர்த்தர் கொடுக்குற 5 ரூபா போதும், 50 ரூபா போதும், 100 ரூபா போதும். அதுக்குள்ள என் வாழ்க்கையை நான் சரி பண்ணிக்கொள்ள எனக்கு தெரியும். வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும். அல்லேலூயா. உங்ககிட்ட மொத்து படவும் எனக்கு தெரியும், உன்னால ஆசீர்வதிக்கப்படவும் எனக்கு தெரியும். நீ எனக்கு கொடுக்க வைக்கிறதுக்கு ஆண்டவரால முடியும், அது எனக்கு தெரியும். அல்லேலூயா. நீ என்னை ஏசினாலும் திட்டினாலும் அதை வாங்கிக்கவும் தெரியும். பிந்தி நீ உணர்ந்தாலும் உன்னை ஏத்துக்கவும் எனக்கு தெரியும். கர்த்தருக்கு அப்ப எப்படி நம்ம கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்கிறது? அவரை நம்புவோம். அல்லேலூயா. கர்த்தரை நம்புவோர் பேறு பெற்றோர், சீயோன் மலை மேல் உறுதியுடன் அசையாமல் இருப்பார்கள், அசையாமல் இருப்பார்கள். தாத்தா பாடுறார் பெட்மான் ஐயா. அல்லேலூயா. கர்த்தரை நம்பணும். எந்த ஒரு விஷயத்துக்கு அவரை நம்பியா, சொந்தக்காரனை நம்பாதையா, ஜாதிக்காரனை நம்பாதையா, எந்த ஒரு விஷயத்துக்கும் ஊரை நம்பாதையா, எந்த ஒரு விஷயத்துக்கும் அரசாங்கத்தை நம்பாதையா, அதிகாரிகளை நம்பாத, எந்த ஒரு விஷயத்துக்கும் தலைவரை நம்பாத. அல்லேலூயா. 118ஆம் சங்கீதத்துல நடுவசனம், பைபிளினுடைய நடுவசனம் அதுதான். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். அல்லேலூயா. பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். ராஜாக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். இப்ப சொல்லிட்டாரு, உலகம் நெருக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்குமா நேரம். இனி வருகிற காலமெல்லாம் உலகம் இக்கட்டா தான் போகுமா. உலகத்துல நெருக்கடி முத்திக்கிட்டே வரும். உலகத்துல இருக்கிறது இப்ப கொள்ள நோய் போச்சு, யுத்தம் வந்துச்சு, அடுத்தது இன்னொன்னு வருது, அடுத்தது மிக முக்கியமான வெள்ளங்கள் வந்துருச்சு. இப்ப பாருங்க, 40 சென்டிமீட்டர் மழை கிட்டத்தட்ட பெரிய பெரிய கிழவிங்கெல்லாம் சொல்றாங்க, எங்க வாழ்க்கையில நாங்க இதையே பார்த்ததில்லை, நான் இந்த ஊர்ல தான் பிறந்தேன் வளர்ந்தேன், இந்த மாதிரி வெள்ளத்தை நான் பார்த்தது இல்லைன்னு சென்னையில சொல்ற அளவுக்கு 11 சென்டிமீட்டர் மழை அடிக்கும் போது மூணாவது மாடியை முழுகின அந்த வெள்ளத்தை பார்க்கிலும் இப்ப 46 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் மழை 3 நாள்ல அடிச்சு தீர்த்து பிடிச்சு. அல்லேலூயா. யாருமே நினைச்சு பார்க்கல. வேகமா ஒரு ஏரி உடைஞ்சு ஊருக்குள்ள பூந்துச்சு, இருக்கிற சொகுசுக்காரெல்லாம் தூக்கிட்டு போயிருச்சு, எனக்கு வேணும்னு விளையாடுறதுக்கு. அல்லேலூயா. ஒண்ணுக்கு மேல ஒண்ணு ஏத்தி போட்டு சுருட்டி விளையாண்டு போயிருச்சு. நினைச்சு பார்த்தோமா? இப்படித்தான் இனிமே நடக்கும். இனி இது முடிஞ்சிச்சுன்னு நம்ம இப்ப தப்பிச்சோம், நம்ம சுவாச காத்து விட்டுங்கிறோம். கேட்டவரம் பாளையத்துக்கு ஒரு கேடு வரும், ஒவ்வொரு கிராமத்துக்கு ஒரு கேடு வரும். அது மாதிரி இன்னொன்னு வரும், அது மாதிரி இன்னொன்னு வரும், அது போய் இன்னொன்னு வரும், அது போய் இன்னொன்னு வரும். ஒண்ணு போய் ஒண்ணு வந்துகிட்டு தான் இருக்க போகுது. இனி வரப்போறதுதான் மிக கொடுமையா இருக்குமா. அப்ப என்னதான் பண்றது அப்படின்னா, கர்த்தர் வரும் வரைக்கும் நீ கர்த்தருடைய பலத்தை பெற்று கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கிறதை தவிர அதை சகிக்கவும் பொறுத்து கொள்ளவும் உனக்கு பலனும் கிடைக்காது. அதனால நீ அழிஞ்சுதான் போவ. உனக்கு இந்த ரெண்டு விஷயம் இல்ல. அவரை நம்பி அவருடைய சமூகத்துல காத்திருப்பதும் அவரால் பலப்படுவதும் தான் இதன் மத்தியில நீ வாழ முடியுங்கிறதுக்கு ஆதாரமா இதெல்லாம் நடக்கதான் செய்யுமா. நம்மளை மட்டும் கர்த்தர் காப்பாத்துவாருன்னு நினைக்க கூடாது. நம்ம கர்த்தரிடத்துல போய் அவரிடத்துல பலனை பெற்றுக்கொள்ளணும். எதுக்கு? அதையெல்லாம் மேற்கொள்ளுவதற்கு. அல்லேலூயா. இப்ப நீ காத்திருந்து பலனை பெற்றுக்கொண்டு அவர் மேல் நம்பிக்கை இல்லைன்னா அடுத்தது வரப்போறது மிக பயங்கரமா. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தது நாம் வாசிக்க போறோம். சங்கீதம் 119:71 படிச்சிட்டோமா? ரைட். சங்கீதம் 135:3, ஆறாவது பாயிண்ட். சங்கீதம் 135:3, கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், அது நல்லது. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவது இன்பமானது. அல்லேலூயா.
அது இன்பமானது.
படிங்க. கர்த்தர்
கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனம்
நல்லவர், நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவது பண்ணுங்கள், அது இன்பமானது.
பண்ணுங்கள், அது இன்பமானது.
அப்ப கீர்த்தனம் பண்ணுவதினால், தேவனை கீர்த்தனம் பண்ணுவதினால் நம்ம வாழ்க்கை என்னவா மாறும்? கர்த்தர் நல்லவருங்கிறத ருசிக்கிறதா மாறும். கர்த்தர் நல்லவருங்கிறத கீர்த்தனம் பண்ணும்போது அந்த நல்லவர் என்பதை நாம் ருசிக்க முடியும். கீர்த்தனம் பண்றதுன்னா என்னது? அல்லேலூயா. அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவது அப்படிங்கிறது என்னன்னா, இசையுடன் பாடுவது. இசையுடன் பாடுவது. இப்ப நம்ம இசையோட பாடுறோம் இல்லையா? இசையோட பாடும்போது நமக்கு பாட்டு எப்படி இருக்கு? பாட்டு புரிஞ்சுக்கிறோமா? தனியா உட்காந்து நானும் பாலாவும் ட்ரம்முக்கும் குச்சிக்கும் பாலாவுக்கும் எனக்கும் தான் போராட்டம். ஒரு நாள் ட்ரம் அடிச்சுக்கினே இருந்தான், குச்சி உருவிக்கின்னு எங்கேயோ போயிடுச்சு. அது என்ன பார்க்கறான் அவன்? நான் அவனை பார்க்கல, நான் பாட்டுக்கு பாடுறேன். எங்கடா ட்ரம்மு சத்தத்தை காணோம்னா குச்சி உருவிக்கிட்டு போயிடுச்சு. கடைசியில் அவனை நான் பார்க்கறேன், கடைசியில் குச்சியும் இல்லை, இப்படி இப்படிங்கிறான். எனக்கு பயங்கர சோதனையா போச்சு. நல்ல உற்சாகமா பாடுற நேரம் பார்த்து ட்ரம் இல்லையே. அல்லேலூயா. இப்ப நம்ம என்ன பண்றோம்? கைத்தாளம், இங்க ஆண்டவர் இசையை கொடுத்திருக்கார், பாடுறோம். இப்படி பாடுவது, நல்ல லகித்து பாடுவது, ருசித்து பாடுவது, சுவைத்து பாடுவது. அப்படி பாடும்போது நம் உள்ளத்துக்குள்ள உணர்வு உண்டாகுது பார்த்தீங்களா? அந்த உணர்வை நாம் நிரப்ப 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 கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசிக்க முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா.
இப்போ மூணு விஷயம் இருக்கு பைபிள்ல. ஒன்னு சங்கீதம், ரெண்டாவது கீர்த்தனை, மூணாவது ஞானப்பாட்டு. சங்கீதம் என்றால் என்னன்னாக்கா, இந்த சங்கீதம் சொல்றது என்னன்னா ராகங்கள். இந்த சரியான ராகத்துல பாடணும். கை தட்டி கரெக்டா அந்த கை தட்டலுக்கு அடக்கி பாடணும். அதான் சங்கீதம். ஞான பாட்டு அப்படின்னா என்ன தெரியுமா? ஞான பாட்டுங்கிறது கர்த்தரை பற்றி நாம் அறிந்த அறிவுக்கேற்றபடி அந்த பாடல்களை அமைத்து அதை பல்லவியாக, அனுபல்லவியாக, சரணங்களாக. பல்லவிங்கிறது என்னது? தொடக்கம். என்னைக்குமே இப்போ ஒரு பாட்டு பாடுறேன்ல, கர்த்தரை துதியுங்கள் அவர் என்றும் நல்லவரே. இது ஒவ்வொரு சரணமும் முடியும் போது திரும்ப கர்த்தரை துதியுங்கள், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திரும்ப திரும்ப அது என்னது? இந்த பல்லவி. முதல்ல தொடக்கத்துக்கு தான் பேரு பல்லவி. அடுத்தது அனுபல்லவி. அனுபல்லவின்னா என்ன? ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. இது அனுபல்லவி. ஹல்லேலூயா இது எப்பவுமே வரும். அடுத்தது சரணம்னா என்னது? ஒரு பல்லவியையும் அனுபல்லவியும் பாடிட்டு சரணம் என்பது நாம் என்ன பாட வரோம், மேல தொடங்கினதுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய புகழை வரிசைப்படுத்தி பாடுது சரணம். சரி, இப்போ அல்லேலூயா அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப இதெல்லாம் வந்து நாம் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்க்க.